சம்பாதிக்கிற எடுக்கிற வைக்கிற திங்கிற.
ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
எங்க ஊர்ல இதான் ஃபேமஸ்.
ஆமாம்.
யாரும் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. வேலைக்குன்னா அதுக்கான வேலைக்கெல்லாம் போகாம இல்ல, புளி தட்டுவோம் நாங்க.
ஆ. ம்.
இது எத்தனை பேர் புளிமா?
ஆமாம். ஒரு எடை.
ஒரு எடை புளி எவ்வளவுக்கு? ஒரு நாள் ஃபுல்லா வந்து உட்காந்து தட்டுனா
120 ரூபா.
120 ரூபா ஒரு எடை புளி தட்டுறது.
ம்.
சரிங்களா?
ம். இதில் வச்சேன்.
இந்த உழைக்கும் கரங்கள் உரைக்கும் கரங்கள்னு சொல்றாங்களா, அது இவங்கதான்.
ம். ம்.
My mummy.
ஆ.
மம்மினா சின்னம்மா இவங்க.
ம்.
என் நாத்தனார் வருவாங்க, இட்லி கடை ஈவினிங் போடுவாங்க.
ம். ஆ.
3 இட்லி 10 ரூபா.
ஆ.
வேற லெவல் டேஸ்டா இருக்கும்.
ம்.
My impressions இவங்க எல்லாமே.
ம்.
ஹாய் சொல்லுமா.
பாய்.
ஹாய் இல்ல, hi Hi Hi.
hi. hi. Hi.
வாங்க புளி தட்டலாம்.
ஆ.
ஹாய்.
ஹாய்.
ஒரு எடை புளினா எத்தனை கிலோமா?
10 கிலோ.
10 கிலோ. நான் தட்டுறப்ப எல்லாம் 16 கிலோ போட்டாங்க. என்னையெல்லாம் சாவடிச்சாங்க வீட்டுல புளி தட்ட சொல்லி.
ம். ம்.
10 கிலோவா? பரவாயில்லையே. எவ்வளவு வாங்குறீங்க ஒரு எடைக்கு?
120 ரூபா.
120 ரூபாயா? ஒரு நாளைக்கு எத்தனை எடை தட்டுவீங்க?
ஆமாம். ஒரு இடம் தான் தட்ட முடியும்.
ஒரு எடை தான் தட்டுவீங்களா?
ஆமாம். நைட்டு 10 மணி ஆயிரும்.
நான்லாம் ஒரு நாளைக்கு 10 மணி ஆயிருமா?
ஆமாம்.
பரவாயில்லையே.
ஆ.
120 ரூபாய்க்கு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து புளி தட்டணும்.
ஆமாம்.
இப்படி யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா சீக்கிரம் முடிச்சிருவாங்க. ஹெல்ப் பண்ணலைன்னா ஒரு ஆளா உட்காந்து தட்டுறது 10 மணி ஆயிரும்.
ஆமாம், வேணாம் இருக்குது. 10 மணி ஆயிரும். ஆமாம்.
எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
எனக்கு 2 பிள்ளைங்க.
2 பிள்ளைங்களா? என்ன பண்றாங்க?
ஆ. 2 பிள்ளைகள் வேலைக்கு போயிருக்கு.
ஏங்க வந்து நாங்க வந்து ஆங்கர் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க என்ன பண்றீங்க? நான் புளி தட்டுறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 16 கிலோ தான் ஒரு எடை வந்து.
ம்.
எங்க அம்மா ஒரு நாள் ஃபுல்லா 4 எடை புளி தட்டுவோம். மூன்றரை எடை 4 எடை அப்படி தட்டுவாங்க. அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நைட்ல ஒரு 12 மணி ஆயிரும். அதை தட்டி முடிச்சு அதை பிறக்கி தோசையெல்லாம் போடுவாங்க.
ம்.
அது தோசை போடுறப்ப நான் உங்களுக்கு தனியா நான் காமிக்கிறேன். நானு இது ஃபுல்லா இந்த ஏரியா ஃபுல்லாமே இப்படிதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து களை வெட்டினாங்க, கரும்பு நட போவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய காட்டு வேலையெல்லாம் இருக்குல்ல, தக்காளி எடுக்கிறது, இந்த வேலைக்கு நானுமே போயிருக்கேன். இது வந்து எனக்கு சின்ன வயசுல குழந்தையில இருந்து என்னை தூக்கி வளர்த்தாரு என் சின்ன மாடு. சரியா? மாடு வச்சிருக்காங்க. நல்லா அப்படி மாடு வச்சிருக்காங்க. என்ன மாடுமா வச்சிருந்தீங்க?
பசு மாடு.
பசுமாடு. ஒய்யா, பசுமாடு தான் வச்சிருப்பாங்க. வண்டி மாடு வச்சிருந்தீங்களா? சொல்லுங்க.
ஆ, வண்டி மாடு.
நாட்டு மாடு.
அவர் வந்து நல்லா நாட்டு மாடு வண்டி மாடு வச்சு ஓட்டுவாங்க. எங்க மதினி இட்லி சுடுவாங்க இந்த ஏரியாவில.